ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தி Kavery Engineering College. இது ஒரு கோயட் காலேஜ். இந்த காலேஜ் ஒரு அட்டானமஸ் காலேஜ் 2. ஸோ இது பார்த்தீங்கன்னா சேலமில் லொக்கேட் ஆகியிருக்கு. 2006இல் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காலேஜில் என்னென்ன விதமான ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துட்ருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா transportation facility, WiFi campus, hostel facility for boys and girls, auditorium, seminar halls, central library, sports and games and yoga center, gymnasium, cafeteria, medical care center, well equipped laboratories for each departments, e-learning, club and committeesனு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ் இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த காலேஜில் அடுத்தபடியாக என்னென்ன கோர்சஸ் அஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. யூஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா BE biomedical engineering, civil engineering and computer science engineering, electronics and communication engineering, electrical and electronics engineering, mechanical engineering, பிடெக்கில் பார்த்தீங்கன்னா agricultural engineering, chemical engineering, artificial intelligence and data science, information technology. So இந்த மாதிரியான யூஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே ஆஃபர் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவே பிஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா ME computer science and engineering, applied electronics, power system engineering, environmental engineering, product design and development, construction engineering and management. அதுவே பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் டிகிரிஸில் எம்பிஏ, எம்சிஏ டிகிரிஸ் வந்து இவங்க ஆஃபர் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான பிஜி ப்ரோக்ராம்ஸ் ஆல்சோ இங்கே பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது. அண்ட் யூஜி, பிஜின்னு இப்போ நான் சொன்ன இரு வகையான கோர்ஸுமே இங்கே அவைலபிள் இருக்குது. ஆக்டிவிட்டீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா NSS, RRC, YRC, CSI, workshops, guest lectures also வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. செமினார்ஸ் நிறையா கண்டக்ட் பண்ணுறாங்க. அது போக கல்ச்சுரல் ஃபெஸ்ட், ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்ஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அஃப்டனாக ஈவெண்ட்ஸாக ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஸோ இதனால எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் மேலேயும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபோக்கஸ் கொடுத்துக்க முடியுது. இந்த காலேஜுடைய ஃபேக்கல்ட்டி டீமை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன்ஸ் தான் ஸ்டூடெண்ட்ஸை ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க படிக்கிற காலகட்டத்திலேயே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் செல் மூலியமாக ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் கொடுத்துட்றாங்க. அது போக இவங்களுடைய ரெக்ரூட்டர்ஸில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா Global Edge, Infosys, TCS, Alpha Associates, Micro Labs, Cameo Global, Texmo Industries, Wipro, CTS, Yamaha, ஜஸ்டயல்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டு இருக்காங்க இந்த காலேஜுக்கு. ஸோ சேலமில் லொக்கேட் ஆகி இருக்கக்கூடிய தி காவேரி இன்ஜினியரிங் காலேஜில் யாருக்காவது படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பர் 8122024545 இந்த நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான டவுட்ஸையும் நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.